பைபிள்ல கடைசி காலத்தை பத்தி நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். அதாவது புனிதர்களெல்லாம் கடைசில எங்க தான் போவாங்க? வாங்க, இந்த ரொம்பவே சுவாரஸ்யமான கேள்விக்கு ஒரு ஆய்வாளர் என்ன மாதிரியான விளக்கத்தை கொடுக்கறாருன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
குறிப்பா சொல்லணும்னா வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல இருக்கிற ஒரு பெரிய புதிரத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது உயிர்த்தெழுந்து மாற்றம் பெற்ற புனிதர்கள்லாம் இங்கே கொண்டு போகப்படுறாங்க. இந்த கேள்வி பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியலாம், ஆனா இதுக்கான பதில்ல நிறைய ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு.
ஓகே, அந்த இடத்த பத்தின கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம முதல்ல ரெண்டு முக்கியமான குரூப்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும். இவங்க ரெண்டு பேருமே தியாகிகள் தான். ஆனா இவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கதையே நமக்கு புரியும். இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு குரூப்ஸையும் அவங்களோட தகுதியை வச்சு பிரிக்கல, அதுக்கு பதிலா அவங்க செஞ்ச வேலையை வச்சு தான் பிரிக்கிறாங்க. ஒருத்தங்க பாதுகாக்கிறவங்க, இன்னொருத்தங்க பாதுகாக்கப்படுறவங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இப்பதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமாகுது. ஏன்னா பைபிள்ல இந்த புனிதர்களுக்காக ஒரே இடம் சொல்லப்படல, மூணு வேற வேற இடங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இது ஒரு புதிரா இருக்கு. வாங்க, அந்த மூணு இடங்களும் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதலாவது இடம் ஆகாயம். இது எதுக்குன்னா, இயேசு திரும்ப வரும்போது உயிர்த்தெழுந்த விசுவாசிகள் எல்லாரும் அவரை சந்திக்கிற இடம் இதுதான்.
அடுத்து ரெண்டாவது இடம் சீயோன் மலை. இங்கேதான் அந்த 1,44,000 பேரும் ஆட்டுக்குட்டியானவரோட நிக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்போனா இது கடவுளோட சிம்மாசனம் இருக்கிற இடமாவே பார்க்கப்படுது.
மூணாவதா கண்ணாடி கடலின் கரை. இது யாருக்கான இடம்னா, மிருகத்தை ஜெயிச்ச தியாகிகளோட ஒரு பெரிய கூட்டம் நிக்கிற இடம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, இது கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? ஆகாயம், சியோன் மலை, கண்ணாடி கடல்னு மூணு வேற வேற இடங்கள். அப்போ பூமியில அவங்க செஞ்ச வேலைக்கேத்த மாதிரி தனித்தனி இடங்களுக்கு போறாங்களா? இந்த கேள்விக்கு இந்த ஆய்வு ஒரு சூப்பரான பதில கொடுக்குது.
சரி, வாங்க இப்போ இந்த மர்மத்தோட மையப்புள்ளிக்கு வருவோம். இந்த மூணு இடங்களும் உண்மையில வேற வேற இல்ல, எல்லாம் ஒண்ணுதான்னு இந்த ஆய்வு எப்படி விளக்குதுன்னு பார்க்கலாம். இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. இந்த ஆய்வாளரோட வாதம் என்னன்னா, இந்த மூணுமே தனித்தனி இடங்களே கிடையாது. ஆகாயம், சியோன் மலை, கண்ணாடி கடல் எல்லாமே கடவுளோட சிம்மாசனத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரே இடத்துக்கு வைக்கப்பட்ட வெவ்வேறு அடையாள பெயர்கள் தானா.
அதாவது இது ஒரு கூகிள் மேப் மாதிரி நினைச்சுக்காதீங்க. இந்த இடங்களோட பெயர்கள் அந்தந்த குரூப்போட தனிப்பட்ட அனுபவத்தையும் அவங்க செஞ்ச வேலையும் காட்டுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டேபிள் இத ரொம்ப அழகா விளக்குது பாருங்களேன். சியோன் மலைன்னு சொல்றது அந்த 1,44,000 பேரோட சாட்சியான பங்கு குறிக்குது. கண்ணாடி கடல்னு சொல்றது அந்த பெரிய கூட்டத்தோட வெற்றியை காட்டுது. அப்புறம் ஆகாயம் அப்படிங்கிறது எல்லா புனிதர்களும் ஒன்னா இயேசுவை சந்திக்கிற அந்த ஒரு பெரிய சம்பவத்தை குறிக்குது. ஆக ஒவ்வொரு பேரும் ஒரே பயணத்தோட வெவ்வேறு அம்சங்களை ஹைலைட் பண்ணுது.
சரி, இந்த இடங்கள் எல்லாம் ஒண்ணுதான்னு வச்சுக்கிட்டா அப்ப அங்க போற மக்களை பத்தி நாம என்ன புரிஞ்சுக்கலாம்?
இந்த ஆய்வு ஒரு தெளிவான 3 ஸ்டெப் பயணத்தை நமக்கு காட்டுது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பயணம் எல்லா தியாகிகளுக்கும் பொதுவானதுதான். அவங்க என்ன வேலை செஞ்சாங்கன்றது ஒரு விஷயமே இல்ல.
சோ நாம இதிலிருந்து புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப சிம்பிள். பூமியில அவங்களோட வேலைகள் வேற வேறையா இருந்திருக்கலாம். ஒருத்தர் பாதுகாத்திருக்கலாம், இன்னொருத்தர் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். ஆனா கடைசியில அவங்க எல்லாருக்கும் கிடைக்கிற இடம் ஒண்ணுதான். இது எவ்வளவு பெரிய ஒற்றுமையான ஒரு செய்தி இல்லையா?
அப்போ கடைசியா சொல்ல வர்ற விஷயம் இதுதான். பைபிள்ல இருக்கிற இந்த பகுதிகள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பரலோகம் இருக்குன்னு சொல்ற ஒரு மேப் கிடையாது. இது வெவ்வேறு பொறுப்புகளை செஞ்சாலும் கடைசியில எல்லாருக்கும் ஒரே வெற்றிதான்ற கதைய சொல்லுது.
இந்த விளக்கம் நம்ம முன்னாடியே ஒரு ஆழமான கேள்வியை வைக்குது. யோசிச்சு பாருங்க, பூமியில நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டங்கள், ஒவ்வொரு மாதிரி பொறுப்புகள் இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருக்கும் கடைசி இலக்கு ஒண்ணுதானா? அதோட உண்மையான அர்த்தம் என்ன? நம்மளோட பூமிக்குரிய வாழ்க்கைய நம்ம பார்க்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு கேள்வி இது, இல்லையா?